நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனோம். ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன். அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தவங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க. அது வந்து இ இ Karunanidhi M L A, current M L A, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் என்னை அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க. வேலை விட்டோடனே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன், புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன். என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன், உன் தம்பியை சாவடிச்சிருவேன், நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும், இல்லைனா உங்கள் குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க. பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க, ஏஜென்ட் மூலிமா ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும், நீ கையெழுத்து போட்டே ஆகணும், நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்கும்னே தெரியாது, நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ வீடு, எங்கள்கிட்ட பவர் இருக்குது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாக்கிட்டையும் சொல்ல முடியல. ஏன்னா என்னை அவ்வளோ ஒருத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் அதனால் நான் கையெழுத்து போட்டேன். அவங்க சொன்னாங்க, என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க, ஆறு மாதம் நீ செய்யுமா, உன்னை உடனே அமுச்சிருவோம், வேறு பொண்ணு வந்த உடனே உன்னை அமுச்சிருவோன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க. அன்றைக்கி ஒரு நாள் என் கன்னத்தில் அரைஞ்சவங்க தான். ஏழு மாதமாக நான் வேலை செய்கிறேன். ஏழு மாதமாகவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலைனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க. ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம். அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும்னு சொன்னாங்க. நான் ரெண்டு மணிக்கு தான், நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது, யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது. ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன். காலையில் எழுந்திருக்க முடியல, ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன். என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ பிளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. நானாக தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாகவே ச கை கையை கட்டிக்கிட்டு அப்படி தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. என்னால் எழுந்து செய்ய முடியல. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன். வீடு எல்லாம் கூட்டி மாவு போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. அந்த வேலை என்னால் செய்ய முடியல. அவங்க வெளியே போகிறது நிறுத்திட்டாங்க. போகலை, எனக்கு டைமுக்கு இல்லை, நீ வரல, என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால் வர முடியாது, ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க, நைட்டு பதினோரு மணி வரைக்குமே. அதால் என்னை அடித்தாங்க. என் தலையில் வாயில் வாயிலேருந்து பிளட்டு வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன். அப்பயும் விடலை. போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்னை அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட்லாம் எவ்வளோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால் சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நியூஸ் பேப்பரில் வேலை பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லாக. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட்டு கொடுக்குறதுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளோ அடிக்கிறாங்க, என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலைன்னு மறுபடியும் அடித்த இடத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க. என்னோட நான் என்னால் ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாகவே விடாமல் துருத்தி துருத்தி அடித்தா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்னை வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடியெலாம் வெட்டி என்ன என்னால் முடியல. என் என்ன பண்ணுறதுன்னே என்னால் ஒரு சாக போகிற நிலமையில இருந்தேன் நான். அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகல. சரி பண்ணுன்னு வீட்டில் இருந்து ஐஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க. தலையில் வச்சு சரி பண்ணு, வீங்கி இருக்க இடத்துலலாம் வை, சரி பண்ணுன்னு. இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னால் வெளியே சொன்னால் உன்னை காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாய். நான் பெரிய எம்எல்ஏ வீட்டில் இருக்கிறேன், எம்எல்ஏ மருமவன் நான். நான் ஒரு வார்த்தை சொன்னால் உன்னை உங்கள் வீடே இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னோடய பர்சனல் மேட்டரில் நீ அவங்கள்ட்ட பேசுகிற, நீ இவங்கள்ட்ட பேசுகிறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டு, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ அபார்ஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊர் ஃபுல்லாக சொல்லிவிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், அதுக்கப்புறம் நீ எங்கே போவே, நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும், என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணியிருக்காங்க. நான் அவ்வளோ கெஞ்சுவோம், வேண்டாம் என்னை விட்டுருங்கன்னு சொல்லி செஞ்சிட்டு இருந்தேன். நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான், கேட்டால் எம்எல்ஏ வீடுன்னு சொன்னால் பொத்திக்கிட்டு போவானுவன்னு சொல்லுவாங்க. அப்போ இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையாக அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. கேட்டால் நீயே இல்லாத நாயின்ட்டு என்னை அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு பாத்திரம் ஒழுங்காக கழுவலையோ இல்லை ஒரு துணி ஒழுங்காக மடித்து வைக்கலையோ, அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமாக தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சி குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லாக எரியும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டைல்ஸை படுத்து துடிப்பேன். என்னால் முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவள் இது பண்ணுறா அவள் இது பண்ணுறான்னு சொல்லி என்னை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமாக அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் பிரே லஞ்சு டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு வீடு கூட்டி மாவு போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில் ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன். அது வரைக்கும் என்ன வேலை செய்ய வேலை செய், உட்காரக்கூடாது, நீ உட்காரத்துக்கு வந்தியா, நீ கெஸ்ட்டா, என் வீட்டு கெஸ்ட்டா, சம்பளம் கொடுக்குறல்ல நான், நீ என்ன இப்படி உட்காந்துருக்குன்னு வேலைன்னா இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில கொடுத்ததே இல்லை.
சம்பளம் கொடுத்தா கொடுத்துருக்காங்களா?
ஏழு மாசம் வேலை செய்யறோம், ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை. ஓடு நம்ம வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போனால் வேலை செய்வாங்க, அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க, முடியல செய்ய மாட்டாங்க. உன்னால முடியுதோ முடியல நீ செஞ்சே ஆகணும். வேலைன்னா பொறுமையாக செய்யக்கூடாது. அவங்களை பொறுத்தவரை ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செய்யணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை செய்யும் போது இந்த வேலையை உருப்படியாக என்னை முடிக்க விடவே மாட்டாங்க. நீ அந்த வேலையை செய்யணுவாங்க. அந்த வேலையை செய்ய போனால் இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. இது இல்லை ஏன் தப்பு எதுவுமே இல்லை, நான் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க?
சரி, என்ன ஊரும்மா?
அவங்க
என்ன ஊர்?
நான் திருநெருங்குன்றம், என் பேர் ரேகா.
உன் பேர்?
இதை பற்றி அந்த எம்எல்ஏக்கு இது வரைக்கும் இது மாதிரி இது மாதிரி நடக்குதுன்னு தெரியுமா?
யாருக்குமே தெரியாது, அவங்க ஹஸ்பண்ட் கூட தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்தா என்ன தொடப்ப பெருகிட்டு இருப்பேன். ஆண்டோ அது அந்த மாடை ஃபாஸ்ட்டாக பெருக்க சொல்லுன்னுவாங்க. என்னை உயிரை கொடுத்துட்டா ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக செஞ்சுட்டு இருப்பேன். ஃபாஸ்ட்டாக செய்யலைன்னா அந்த அண்ணனை தொடப்பத்தை வாங்கி அடிக்க சொன்னார். அந்த அண்ணன் ரெண்டு அடி அடிச்சாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீ அடிக்கிற அடி இப்படி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தொடப்ப பீரளவு என்ன அடிச்சாங்க. தொடப்ப கட்டையில எவ்வளோ ரத்தம் வந்தாலும் பார்க்கவே.